ஓம்கார கோடு ராஜ வசிய மந்திரம் எந்திரம். Jee boom ba Boomba YouTube சேனலுக்கு வருக வருக. எங்கள் சேனலை ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலே கொடுக்கப்பட்ட எந்திரத்தை பார்த்து வரைந்து கொள்ள வேண்டும். இந்த எந்திரம் வளர்ப்பிறை ஞாயிற்றுக்கிழமை எழுத வேண்டும். இந்த எந்திரம் பெரிதாகவோ அல்லது சிறிதாகவோ எழுதிக் கொள்ள வேண்டும். எந்திரத்தை விபூதியால் சுத்தம் செய்து பால், பன்னீர், இளநீர் மூன்றும் சேர்த்து அபிஷேகம் செய்து புனுகு, அரகஜா, கோரோஜன் மூன்றும் சேர்த்து மை போல் அரைத்து எந்திரத்துக்கு பூச வேண்டும். இந்த எந்திரத்துக்கு படையல் 2 விதமான ஸ்வீட், 5 விதமான பழங்கள், ஒரு விதமான அசைவ படையல். அசைவ படையல் மட்டும் நீங்க உண்ணக்கூடாது. எடுத்துனு போய் வெளியில் வெளிச்சத்தில் வைத்துவிட வேண்டும். இந்த எந்திரத்திற்கு மூலமந்திரம் ஓம் சிவய யங் சிவ சிவ. 10,008 தடவை உரு கொடுக்க வேண்டும். விபூதி ஒவ்வொரு சிட்டியாக எடுத்து எந்த இடத்துக்கு போட்டு உரு கொடுக்க வேண்டும். எங்கள் சேனலை ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளியை பார்த்ததற்கு நன்றி.